அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். பரமயோகி வீச்சு வலை, புதிய வலை மற்றும் பழைய வலையை பழுது நீக்கி தரோம். நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, என்ன சார் பழைய வலையை எப்படி தான் நீங்கள் பழுது நீக்கிறீங்க அப்படின்னு கேட்டாங்க. பிஸ்னஸில் பொறுத்த வரைக்கும் காம்படிஷன் வேர்ல்டு, ஏதாவது நம்ம வந்து எந்த ஒரு வேலை செஞ்சாலும் அதற்கு போட்டி தரமாக ஒரு ஆள் நமக்கு கம்பல்சரி வருவாங்க. நம்மளும் ஆரம்பிக்கும் பொழுது என்ன சொன்னாங்க, நீலாம் என்னடா வலை பின்னுவ அப்படின்னு என்ன கேட்டாங்க. ஸோ நம்ம படிச்சுட்டு இருக்கோம், நம்ம வலை பின்ன தெரியாது அப்படின்னு நினச்சிட்டாங்க. படித்தாலும் அதை எப்படி மேன்மைப்படுத்தணும் அப்படின்ற எண்ணங்கள் நமக்குள்ளே ஓடிட்டு இருக்கு. ஏன்னா நம்ம வந்து அதிபத்த நாயனாருடைய வழிகாட்டுதல் பேரில் பண்ணிட்டு இருக்கோம். அதிபத்த நாயனாருடைய அடிமை அப்படின்றதுனால நம்ம இதை வந்து மேக் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ என்ன அப்படின்னா, இந்த வலை வந்து பாண்டிச்சேரி, அதாவது புதுச்சேரியில் கைக்கல்பட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய செட்டிப்பட்டு என்கின்ற ஒரு கிராமத்துல இருந்து இந்த வலையை கொடுத்துட்டு போனாங்க. தந்தையும் மகனும் தான் வந்து கொடுத்துட்டு போனாங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெருமாளுடைய பக்தர். அவர் அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, நமக்கு வந்து இந்த வலையை வந்து ஆல்டர் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. மணி என்றவர் தான் அவங்களுடைய சன். அவர் வந்து இருந்தாப்புல. வலை வந்து இரண்டு விரல் நுழையக்கூடிய நைஸ் வலை, நைஸ். இதில் வந்து நிறைய ஜிலேபி மீன்கள் வந்து படக்கூடிய மீன் இது வலை. இது கெண்டையுமே பிடிச்சிருக்காங்க. ஸோ இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதெல்லாம் சிக்க மாட்டுது சார் அப்படின்னாங்க. இந்த கயிறை நம்ம மாற்ற போகிறோம், உள்கயிறு மாற்றி இந்த வலையை வலையை கொடுக்க போகிறோம். இது ஒரு வலை. இன்னொரு வலை அதே சைஸில் அதே மாடலில் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து என்னன்னாக்கா, ஒரு லாஸ்ட்டில் ஒரு பேட்ச் வந்து கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறோம். ஏன் காரணம் அப்படின்னா, இந்த இடத்துல வந்து கொஞ்சம் கடைசி பேட்சில் தான் மீன் வந்து மடிக்கக்கூடிய இடம், அதாவது மடின்னு சொல்லுவாங்க, மீன் நிற்கக்கூடிய இடம். அந்த இடத்துல வந்து இவங்க தட்டு போட்டிருக்கும் போது என்ன ஆகுதுன்னா, அந்த தட்டு கிட்ட வந்து உடச்சிட்டு வெளியே பூந்து போகுது அப்படின்னு சொன்னாங்க. அதனால என்ன பண்ண போகிறோம், இதை ஒரு இதை ஒரு ஆல்டர் பண்ண போகிறோம். ப்ளஸ் உள்கயிறுலாம் வந்து நம்ம பெரிய சைஸாக மாற்ற போகிறோம். ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், அரை தான் இருக்குது, அரை கயிறு இருக்குது. நம்ம என்ன பண்ண போகிறோம், இதை ஒரு ஒன்றா நம்பரில் ஃபுல்லாக மேக் பண்ண போகிறோம். கை கவர்லாம் நம்ம அவருக்கு ரெடி பண்ணி தர போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி வந்த ரிப்பேர் ஒர்க்லாம் நம்ம கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ சீசன் பொழுது, மழை காலம் பொழுது அவசரப்பட்டோம் அப்படின்னா வீச்சு வலையுடைய அழகு குன்றிடும். ஸோ அதை நேசிக்கக்கூடியவர்களுக்கு தான் அதை பற்றி தெரியும். இது வந்து பொறுமையாக நிதானமாக செய்யக்கூடிய ஒரு வேலை. அதை அழகுபடுத்தி நம்ம செய்து கொடுத்தா தான் உங்களுக்கு பலன் கிடைக்கும். நம்ம எப்போ வலை செய்தாலும் படைச்சி பகவான் கிட்ட வச்சு அதிபத்த நாயனாருடைய அருள் இதில் கொடுத்து தான் நம்ம கொடுக்குறோம் வலையா. ஸோ அதனால தான் அவங்களுக்கு வறுமை இல்லாமல் வாழறதுக்கான வாய்ப்பு ஏற்படும். கைத்தொழிலை மதித்தோம் அப்படின்னா நம்ம காலம் பூரா ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்றத நான் நம்புகிறேன். முடிஞ்சால் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் நம்மக்கிட்ட வந்து பயிற்சியுமே படுறாங்க, வாட்டுறதுக்கு, அதாவது விசுறதுக்கான பயிற்சி படுறாங்க. பயிற்சி கட்டணம்லாம் நம்ம வந்து அதுக்கு மதிப்பு கொடுக்கணும். இப்போ நம்ம பயிற்சி கட்டணம் கொடுக்குறோம். எப்படி யோகாவுக்கு பயிற்சி கட்டணம் வைக்கிறோமோ அது மாதிரி பயிற்சி கட்டணமும் நம்ம கேட்டு கொடுத்து கேட்குறோம். ஸோ அவங்களும் கொடுக்குறாங்க. ஏன்னா அப்போ தான் அதுக்கு மதிப்பு இருக்கும் அப்படின்றதுனால வலை வந்து நீங்கள் கற்றுக்கலாம், பின்ன கற்றுக்கலாம், எல்லாமே பண்ணிக்கலாம். காரணம் என்னென்னா, இது ஒரு பாரம்பரிய ஒரு கலை. இந்த வலை இருந்தது அப்படின்னா நீர்நிலை